நெல்லை வண்ணாரப்பேட்டை தெற்கு பைபாஸ் சாலையில் குறிச்சி சிக்னல் அருகில் ஜோனத்தான் ஆட்டோ ஷோரூம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் 165 வருட அனுபவமிக்க கம்பெனியான கிரீவ்ஸ் மூன்று சக்கர ஆட்டோக்களுக்கு என்ஜின் விநியோகித்து வந்தது. தற்போது கிரீவ்ஸ் ஆட்டோவாக வந்துள்ளது. இந்த கிரீவ்ஸ் சுமை தூக்கும் டீசல், கேஸ், பேட்டரியில் இயங்கும் ஆட்டோக்கள் மற்றும் கிரீவ்ஸ் டீசல், கேஸ், பேட்டரியில் இயங்கும் பயணிகள் ஆட்டோக்கள் இந்த ஜோனத்தான் ஆட்டோ ஷோரூமில் விற்பனை செய்யப்படுகிறது. இதன் திறப்பு விழா நடந்தது. பாளையங்கோட்டை NGO colony சேகரகுரு சாமுவேல் பிரகாஷ் தலைமை தாங்கி ஆரம்ப ஜெபம் செய்தார். கிரீவ்ஸ் மூன்று சக்கர வாகனங்கள் மேற்கு மற்றும் தெற்கு மண்டல மேலாளர் பானு பிரசாத் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஜோனத்தான் ஆட்டோ ஷோரூமை திறந்து வைத்தார். பெருமாள்புரம் சேகரகுரு ஜெபராஜ் ஆசீர்வாத ஜெபம் செய்தார். சபை ஊழியர் ஆசிர் சாம் வேத பாடம் வாசித்தார். முன்னாள் எம்பி விஜிலா சத்யானந்த், தொழிலதிபர்கள் புரொஃபஷனல் கொரியர் மேகலிங்கம், சங்கரபாலன், யூனியன் வங்கி மேலாளர் திலகர், பஞ்சாப் நேஷனல் வங்கி மேலாளர் சுபாஷ், நெல்லை திருமண்டல முன்னாள் லே செயலாளர் வேதநாயகம் ஆகியோர் விற்பனையை தொடங்கி வைத்தார்கள். விழாவில் முன்னாள் அமைச்சர் TPM Mydeenkhan, திமுக பொதுக்குழு உறுப்பினர் பரமசிவ ஐயப்பன், கிரீவ்ஸ் மூன்று சக்கர வாகனங்கள் சர்வீஸ் இன்ஜினியர் மகேஷ்குமார், நாகர்கோவில் சாம், குற்றாலம் செண்பகராஜ், உதுமான், புகாரி மற்றும் வங்கி அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை ஜோனத்தான் ஆட்டோ ஷோரூம் உரிமையாளர் P Samson Palraj, P Esther Beulah ஆகியோர் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.